தந்த பசிதனை அறிந்து ராகம் கரகரப்ரியா. தந்த பசிதனையறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை செய்துள்ள பிரியமுள்ள தங்கை மருகர் உயிர் எனவே சார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகர்கேடா வந்து தலை நவிர வீழ்ந்து தரை புக மயங்க ஒரு மகிடமிசையேறி அந்தகனும் எனை அடர்ந்து வருகையினில் அஞ்சலென வலிய மயில் மேலி அந்த மரலியொடுகந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலிணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்கள் அரவு நதி துண்டு ஜடிலர் செந்தி நகரில் உரை பெருமாளே. அந்தகனும் எனை அடர்ந்து வருகையினில் அஞ்சலென வலிய மயில் மேலி அந்த மரலியோடுகந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. ஏ அருள் செந்தி நகர உரை பெருமாளுக்கு அரோகரா.
தந்த பசிதனை அறிந்து முலை அமுது தந்து முதுகு தடவிய தாயார். உண்டான பசியை அறிந்து தாய்ப்பால் தந்து முதுகை தடவின தாயார். தம்பி பணிவிடை செய்தொண்டர், தம்பி ஏவல் செய்து வந்த அடிமை ஆள்கள். பிரியமுள தங்கை மருகர், பிரியம் கொண்டுள்ள தங்கை மருகர். உயிர் எனவே சார் மைந்தர், தம் உயிரென்றே அன்பு பூண்டு சார்ந்திருந்த பிள்ளைகள். மனைவியர் கடும்பு, மனைவியர் சுற்றத்தார் ஆகிய இவர்கள் யாவரும் தத்தம் கடன் உதவு அந்த வரிசை மொழி பகர், கடமைக்கு உரிய அந்த அந்த உறவு முறை மொழிகளைச் சொல்லிக்கொண்டு கேடா குறையுடன் வந்து தலை நவீர விழுந்து தரை புக, வந்து தலைமையர் அவிழ்ந்து தரையிலே விழவும் மயங்க ஒரு மகிட மிசை ஏறி, மயங்கவும் ஒரு எருமைக்கடாவின் மேல் ஏறி அந்தகனும் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என யமன் என்னை நெருங்கி வரும்பொழுது அஞ்சாதே என்று கூறி வலிய மயில் மேல், வலிமை கொண்ட மயில் மேலே நீ அந்த மரலியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயே. நீ அந்த யமனிடம் இவன் நமக்கு உகந்த மனிதன், வேண்டியவன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்தருளுவாயாக. சிந்தை மகிழ மலை மங்கை நகில் இணைகள் சிந்து வயமயிலும் அயில் வீரா. சிந்தை மகிழும்படி மலைமங்கை பார்வதியின் கொங்கைகள் இரண்டும் தந்த பாலை உண்ட மயில் வீரனே அல்லது வேல்வீரனே. திங்கள் அரவு நதி துன்று சடிலர் நிலவும் பாம்பும் கங்கை நதியும் நெருங்கி பொருந்தியுள்ள சடைப்பெருமான் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. அருளிய திருச்செந்தூர் நகரிலே வீற்றிருக்கும் பெருமாளே, யமன் என்னை நெருங்கி வரும்பொழுது அஞ்சாதே என்று கூறி வலிய மயில் மேல் நீ அந்த யமனிடம் இவன் நமக்கு உகந்த மனிதன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்துருளுவாயாக.
விரிவுரையை பார்ப்போம். அந்தகன் வருகின்ற சமயத்திலே, காலன் வருகின்ற சமயத்திலே தாய், தம்பி, மனைவி, மைந்தர் முதலியோர் அனைவரும் உடலை காப்பாற்றும் கடன்களை தருவாரே அன்றி உயிரை காப்பாற்ற ஒருவராலும் முடியாது. கூற்றுவனை ஒருவரும் தடுக்க வலியற்று வாழா வருந்துவர். என்னை பெற்ற தாயாரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார். பொன் பெற்ற மாதரும் போய் என்று சொல்லி புலம்பி விட்டார். கொன் பெற்ற மைந்தரும் பின்பலம் வந்து குடம் உடைத்தார். உன் பற்றொழிய ஒரு பற்றும் இல்லை உடையவனே என்கின்றார் பட்டினத்தார். மரணம் நேர்கையிலே பொறி கலங்கி புலன் அழிந்து மயங்கி இருப்பார். ஆதலால் அறிவுடைய காலத்திலேயே அழைத்து விண்ணப்பம் கொடுக்கின்றனர். அந்த மரண பக்குவ காலத்தில் வலிய மயில் மீசி வர வேண்டும் என்றார். முருகனடியார் என்று தெரிந்தவுடன் கூற்றுவன் பயந்தோடுவன். ஆதலால் அந்த கூற்றுவனிடத்திலே இவன் நமது நண்பன் என்று கூறுமாறு வர வேண்டும் என்கிறார் குருநாதர். மார்க்கண்டேயரை பற்ற வந்த மரளியை உதைத்து என்றும் மாளாத வரத்தை நல்கிய மகாதேவரது மகவானபடியால் முருகனும் அந்த யமபயத்தை நீக்கி இன்னருள் புரிவார் என குறிப்பிடுகிறார். அருட்சக்தியாகிய உமாதேவியாரது முளைப்பாலை உண்டவரும் ஞானசக்தியை தாங்கிய வீரருமானபடியால் அப்பெருமான் அடியாருக்கு நிச்சயமாக மரணபயம் நீக்கி தமது கந்த உலகத்தை தருவார் என்பது உணர வேண்டும். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.